எல்லாருக்கும் வணக்கங்க. மீன் குழம்பு பண்ணலாம். அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம். நான் வந்து இதுக்கு ஒரு ரெண்டரை வெ வெங்காயம் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வதங்கின பிறகு நான் ரெண்டு பெரிய சைஸு தக்காளியும் ஒரு மூணு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குங்க. சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வந்துடும். இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு நான் வந்து வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. இது அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் வந்து நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி தண்ணி புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கினா போதும். இதை நல்லா வந்து நீங்கள் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சரி பார்த்துக்குங்க. சரி பார்த்துட்டு நல்லா மூடி போட்டுருங்க. நல்லா கொதி வந்த பிறகு நம்ம மீன் போடலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இது வந்து நான் வந்து வெள்ளை மீனுங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது இந்த மீன். இந்த மீன் கிடச்சிதுன்னா செஞ்சு பாருங்கள் ஒரு தடவைனா. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. இது எல்லாமே போட்டுட்டு நல்லா இது உள்ளே நல்லா இது பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு பார்க்கலாம். இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதே நேரத்தில் நிறைய சதை சதை இருந்தது. அதில் மேலே பார்க்குறதுக்கு தோல் கருப்பாக இருக்குது, ஆனால் உள்ளே வந்து நல்லா வெள்ளையாக இருந்ததுங்க. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து இறக்கி சுட சுட சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.